இந்த ஓவியங்களை இங்கே காட்சிப்படுத்தும் திருமதி ருச்சி ஆத்ரேயாவின் பிறப்பும் வளர்ப்பும் கல்வியும் கலை ஈடுபாடும் நம்மை பிரமிக்க வைக்கின்றன. நமக்கெல்லாம் அஜந்தா, எல்லோரா குகை ஓவியங்கள், சிற்பங்கள், சித்தனவாசல் குகை ஓவியங்கள் பற்றி மட்டுமே தெரியும். அங்கு சென்று வர நமக்கு சாலை வசதி உண்டு. அந்த படைப்புகள் பற்றி புத்தகங்கள் வெளிவந்துள்ளன. ஆனால் பலருக்கும் தெரியாத பழங்கால ஓவியங்களை பார்த்துவிட்டு வந்து காட்சிப்படுத்துவதற்காக இந்த கண்காட்சியை நடத்தும் திருமதி ருச்சி ஆத்ரேயா நம் அனைவரின் பாராட்டுக்கும் உரியவர். இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள ஓவியங்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரையப்பட்டவை. திருமதி ருச்சி ஆத்ரேயா அவர்கள் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கும் காட்டு குகை ஓவியங்கள் இதற்கு முன்பு பிறர் கண்ணில் பட்டதில்லையோ என்று நினைக்கின்றேன். மத்திய பிரதேசம் சத்புரா வனப்பகுதியில் பிறந்த இவர் அங்குள்ள அடர்ந்த காட்டின் நடுவே பிறர் சென்று வர முடியாத குகைகளில் கண்ட ஓவியங்களை அப்படியே நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகின்றார். இதற்காக இவர் எவ்வளவு பாடுபட்டிருக்க வேண்டும் என்று ஊகிக்க முடிகிறது. இவர் சொல்கின்றார், நமக்கு தெரிந்த பதிவான வரலாற்று காலத்திற்கு முந்தைய காலகட்டத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள் வசதிகள் எதுவும் இல்லாத சூழ்நிலையில், ஓவியத்திற்கான நவீன சாதனங்கள் எதுவும் இல்லாத காலகட்டத்தில் நம் பழம்பெரும் ஓவியர்கள் எப்படித்தான் வரைந்தார்களோ என்று பார்த்தால் மலைத்து போகின்றோம். இது கிட்டத்தட்ட 5000 வருஷத்துக்கு முந்தியதுன்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. 5000 வருஷத்துக்கு முந்தியதுன்னா கிட்டத்தட்ட சுமாரா கிருஷ்ண பகவான் பிறந்த அந்த துவாபர யுகமா இருக்கும், அல்லது ராமர் வாழ்ந்த கடைசி காலகட்டமா இருக்கலாம். அந்த வியப்பே அவரை ஒரு கலைஞராகவும் கலை விமர்சகராகவும் மாற்றியிருக்கிறது. இப்படி ஒரு கலை ஆர்வலராக இவரை பார்த்து நாம் வியந்து போகின்றோம். எளிதில் சென்று வர முடியாத அடர்ந்த காட்டில் குகைகளில் வசதி இல்லாத காலத்தில் தம் பெயர்களை கூட வெளிப்படுத்திக் கொள்ளாத ஓவியர்கள் வரைந்துள்ளதை இவர் வெளியுலகிற்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். இந்த இடத்தில் படம் வரைவது ஒன்று, எங்கோ கஷ்டப்பட்டு சென்று அங்குள்ள ஓவியங்களை கண்டு காட்சிப்படுத்துவது என்பது வேறொன்று. இவரது அசாத்திய கலை உணர்வும் வரலாற்றின் மீதும் ஓவியங்கள் மீதும் இவர் கொண்டுள்ள ஈடுபாடும் தான் இவரை இப்படி செயல்பட வைத்திருக்கின்றன. ஓவியங்களை கண்டதும் காட்சிப்படுத்தியது மட்டும் இவர் பணியல்ல, படிக்கின்றார், மேலும் படித்துக் கொண்டே இருக்கின்றார். எத்தனை துறைகளில் இவர் பட்டங்கள் பெற்றிருக்கின்றார் என்பதை அறியும் போது ஆச்சரியப்படுகிறோம். கலைகளோடு கல்வியும் இவரது முழுமையான ஈடுபாடு ஆகியிருக்கிறது. இவரை போற்றும் போது இன்னொரு விஷயத்தையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இவரை பொறுத்தவரை தனித்து குறிப்பிட வேண்டிய விஷயம் முழு நேரமும் முழு மனதுடன் கூடிய கலை ஈடுபாடு மற்றும் கல்வி ஆர்வம். இப்படிப்பட்ட கலைத்துறை பெண்மணிகளை பார்ப்பது அரிதினும் அரிது. இவரை இவர் செய்துள்ள ஒப்பில்லாத பணிக்காக பாராட்டுகின்றேன்.
ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பதாக சொல்வார்கள். ஆனால் இந்த பெண்மணியின் வெற்றிக்கு பின்னால் இருப்பவர் இவரது கணவரான இராணுவ அதிகாரி ஆத்ரேயா அவர்கள். அவர் தந்து வரும் ஊக்கமும் உற்சாகமுமே இவரை கலைத்துறையில் முழுமையாக ஈடுபட வைத்திருக்கிறது. இவருக்கும் இவரது கணவருக்கும் குழந்தைகளுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது என் விருப்பம். விரைவில் அது கைகூடும் நினைக்கிறேன்.
So this entire my creation is based on prehistoric rock paintings. This my demographic area which I am studying is in Satpura ranges, that is in central part of India. So I have been doing PhD from Chitkara University, and it's been 3 years. I've been studying all these rock paintings. So these rock paintings have different schemes and themes where they were usually hunter and gatherers. So the entire these paintings I have depicted about the hunting, gathering scenes, plus social scenes are there. So we get to know more about the culture and how they used to live and what kind of environment they used to have that time. So everything we get to know about these paintings. So these are our cultural legacy, which now we have to protect it, and this is my endeavor to just to spread awareness, more awareness about these dying form of art, which I want to spread awareness, and this is the my main endeavor to spread awareness. This is my basic this thing for studying this prehistoric rock paintings. Thank you.
Exhibition total 45 paintings are there.
45 paintings.
And this exhibition is on till 7 p.m. on 23rd.
23rd. Till 23rd we are exhibiting here, and we want more of children to come from schools, from colleges, so that we can spread more awareness about this form of art, which are now.
Because Tamil Nadu itself has large number of sites which have similar kind of paintings, but normal citizens are generally not aware. It is probably only certain students who are studying history and archaeology, they may be aware, but general public is generally not aware. So therefore the conservation effort is not as much, because some of them have even not been discovered till now. So the basic aim of this research by the artist is primarily that, and this exhibition is also meant mainly for that purpose. Yeah.